ராமர் மற்றும் ராவணன் மோதிக்கொள்ளும் திகில் நிகழ்வுகள் லங்கா காண்டத்தில் விரிவாக விவரிக்கப்படுகின்றன. ராமரும் சுக்ரீவனும் லங்காவை பிரிக்கும் பெரிய கடலுக்கு குறுக்கே ஒரு பாலம் கட்ட ஏற்பாடுகளை செய்தனர். சிறப்பு பொறியியல் திறன்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட நளனும் நீலனும் வானரப்படையை வழிநடத்தி பாலம் கட்டினர். லங்காவை நோக்கி செல்வதற்கு முன் ராமர் ராமேஸ்வரத்தில் சிவலிங்கத்தை நிறுவி தனது பூஜையை நடத்தினார். யுத்தத்திற்கு முன் ராமர் அங்கதனை சமாதான தூதராக ராவணனின் அரண்மனைக்கு அனுப்பினார். சீதையை விடுவித்து போரினை தவிர்க்க ராவணனுக்கு கடைசி வாய்ப்பை வழங்கும் பொருட்டு. அங்கதன் சீதையை விடுவிக்கவும் பேரழிவை தவிர்க்கவும் ராவணனை அறிவுறுத்தினார். ஆனால் ஆசையும் அகங்காரமும் நிரம்பிய ராவணன் அங்கதனின் ஆலோசனையை புறக்கணித்து ராமரையும் அவரது படையையும் அவமதித்தான். இப்போது யுத்தம் தவிர்க்க முடியாதது. ராமரின் படை லங்காவை அடைந்து ராமரின் படையும் ராவணன் மகன்களும் இராணுவத்தினருக்கும் இடையே மோதல்கள் வெடிக்கின்றன. ராவணன் மகன் இந்திரஜித் தனது சக்தி பாணத்தை லட்சுமணன் மீது இலக்கு வைத்து அவரை மயக்க நிலைக்கு தள்ளுகிறார். ஹனுமான் இந்திரமலைக்கு சென்று மந்திர மூலிகையான சஞ்சீவி மலையை கொண்டு வந்து லட்சுமணனின் உயிரை காப்பாற்றுகிறார். இறுதியில் கடவுள்களின் உதவியுடன் ராமர் பத்து தலைகளைக் கொண்ட அரக்கன் ராவணனை தனது அம்புகளை பாய்ச்சிச் சாய்த்து தோற்கடிக்கிறார். போரின் முடிவில் வானரப்படை தங்களின் வெற்றியை, நன்மை தீமையை வென்றதை உற்சாகமாகக் கொண்டாடுகிறது. ராமர் விபீஷணனை லங்கையின் அரசராக முடிசூட்டுகிறார். சீதா அக்னி பரீட்சைக்கு உட்பட்ட பிறகு அனைவரும் புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு திரும்பச் செல்கின்றனர். அங்கு பரதன் அவர்களின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்.